தற்போதைய அண்மைச் செய்தி, Punjab மாநிலம் பதான்கோட்டில் பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தியிருப்பது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். Punjab மாநிலம் பதான்கோட்டில் பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டி வீழ்த்தியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். நான்காவது நாளாக இந்திய எல்லைகள் மீது பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு மூலமாக அந்த தாக்குதல்கள் தரைமட்டமாக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது Punjab மாநிலம் பதான்கோட்டில் பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். எல்லையோர மாநிலங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அந்த தாக்குதலை இந்திய ராணுவம் முறியடித்து வருகிறது. அந்த வகையில் இந்திய வான் பாதுகாப்பு கேடயம் மூலமாக பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் அழித்தொழிக்கப்படுகின்றன. தற்போது Punjab மாநிலம் பதான்கோட்டில் உள்ள ஒரு பகுதியில் பாகிஸ்தானுடைய ட்ரோனை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு அழித்து ஒழித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Punjab மாநிலம் பதான்கோட்டில் பாகிஸ்தான் ட்ரோன்களை சுட்டி வீழ்த்தி இருக்கிறது இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு. அது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது அண்மை செய்தியாக Punjab மாநிலம் பதான்கோட்டில் பாகிஸ்தான் ஏவுகணையை ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. தற்போது அது தொடர்பான அண்மை தகவலை பதிவு செய்யுங்கள்.
அதான் அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை அவர்கள் இந்தியாவின் மீது ஏவி வண்ணம் இருக்கின்றார்கள். இந்திய குறிப்பாக பொதுமக்கள் இலக்குகள், பொதுமக்கள் தான் அவர்களுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அது தொடர்பாக அந்த இலக்குகளை தாக்கும் வகையில் தான் அவர்கள் தொடர்ந்து பாகிஸ்தான் அந்த ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்தி வருகின்றது. ஆனால் அதை பார்த்த போல இந்திய படைகள் அதனை விரைந்து செயல்பட்டு முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு அவற்றை வீழ்த்தி வருவதன் காரணமாக நாம் பாதிப்புகள் இல்லாமல் தடுக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் இந்த Operation Sindoor இந்த நடவடிக்கையானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு ட்ரோன் தாக்குதல்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.